யாராவது உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாக்கா உங்களால் தாங்கிக்க முடியாதுல்ல. ரொம்ப நம்புவீங்க, நம்பி வந்து அவங்ககிட்ட பழகுவீங்க. ஆனால் அவங்க ஏதாவது துரோகம் பண்ணிடுவாங்க, உங்களுக்கு பின்னாடி உங்களை பற்றி பேசுவாங்க. உங்கள்கிட்ட பழகுற மாதிரி பழகிட்டு உங்களை பற்றி பின்னாடி பேசினாலே உங்களுக்கு பிடிக்காது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு விஷயத்தில் நம்புறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு துரோ அவங்க வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணால் அது உங்களுக்கு பிடிக்காது. அப்படி தானே? யாருக்குமே பிடிக்காது. அப்படின்னா நீங்கள் நம்பி தானே ஒரு சாப்பாடை சாப்பிட்றீங்க. அந்த சாப்பாடு உங்களுக்கு நோயை தருகிறது என்றால் அது ஒரு நம்பிக்கை துரோகம் தானே. நீங்கள் ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்க, என்ன சாப்பாடு அப்படின்னா உப்பு போட்டு சமைச்ச சாப்பாடு சாப்பிட்றீங்க. மீன் உணவுகள், மிட்டு முட்டை உணவுகள், தானிய உணவுகள், அரிசி, கேழ்வரகு, கோதுமை போன்ற தானிய உணவுகளை சாப்பிட்றீங்க. மீன் சாப்பிட்றீங்க, முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், இப்படி போட்டு இப்படிப்பட்ட உணவுகளை நீங்கள் சாப்பிட்றீங்க, அப்படி தானே? அப்படி இருக்கும்போது அந்த உணவுகளை நம்பி தான் சாப்பிட்றீங்க. உங்கள் குழந்தைக்கு கொடுக்குறீங்க. இந்த உணவு நமக்கு நல்லது செய்யும், இந்த இந்த உணவு நம்ம நமது குழந்தையின் உடல் நலத்தை பாது பாதுகாக்கும், மேம்படுத்தும் அப்படின்னு நம்பி நீங்கள் அந்த குழந்தைக்கு இறைச்சி, ஆட்டெல்லாம் கொலை பண்ணி ஆட்டோட கழுத்தை அறுத்து, மாட்டோட கழுத்தை அறுத்து அந்த இறைச்சியை சமைச்சு அந்த குழந்தைக்கு ஊட்டுறீங்க. நல்லா சோறு ஊட்டுற மாதிரி வாயில் ஊட்டி விட்றீங்க. பால்லாம் கறந்து, மாட்டுப்பால்லாம் கறந்து வெண்ணெய், நெய், தயிர், மோர், பாலுன்னு சொல்லி நல்ல பாட்டில் அடித்து ஊ நல்லா ஊட்டுறீங்க. ஒரு நம்பிக்கை தான், அது நல்லது செய்யும், நம்ம குழந்தையோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் நீங்கள் நல்லா பால் எல்லாத்தையும் நல்லா கொடுக்குறீங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா பிற்பாடு அதுதான் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது என்கிற உண்மை தெரிந்தால் நீங்கள் எப்படி எப்படி இருக்கும் உங்களுக்கு? அப்போது நம்மளை இந்த உணவுகள் நம்மளை முட்டாளாக்கி விட்டது. நம்முடைய நம்பிக்கை நமது முட்டாளாக்கி விட்டது, நம்மை வந்து முட்டாளாக்கி விட்டது. நம்முடைய நம்பிக்கை, நாம் நம்பணும் பார்த்தீங்களா, இந்த உணவு நமக்கு நன்மை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த நம்பிக்கை நம்மளை முட்டாளாக்கி விட்டது. நம்மளை மூ மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கை, அது ஒரு நம்பிக்கை, மூட நம்பிக்கை. இந்த உணவு நமக்கு நல்லது செய்யும் அப்படின்னு நம்ம நம்பி இந்த இறைச்சியெல்லாம் சாப்பிட்டப்போ நமக்கு என்ன ஆச்சு? நோய்கள் வந்து விட்டது. அப்புறம் பார்த்திங்கன்னா நோய்கள் மட்டுமா வந்தது? நோய்களுக்கு எல்லாம் காரணம் இந்த உணவு தான். இந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற, உப்பு இல்லா பண்டம் குப்பை இல்லைன்னு சொல்லி உப்பை தூக்கி நீங்கள் கோபுரத்தில் வச்சிங்க, அது உங்களை குப்பை தொட்டியில் தள்ளிடுச்சு. நோய்களை வரவழைத்து உங்களை வந்து குப்பை தொட்டியில் தள்ளிவிட்டது. அதனால் உப்பு ஒரு உப்பு வந்து நோய்களுக்கு காரணம். அப்புறம் தானிய உணவுகள், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அந்த தானிய உணவு இட்லி எனக்கு பிடிக்கும் ரொம்ப, மல்லிகைப்பூ இட்லி அப்படின்னீங்க. பிரியாணி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், I love biryani அப்படின்னீங்க. ஆனால் அந்த இதெல்லாம் சாப்பிட்டனால தான் உங்களுக்கு நோய் வந்தது. அப்புறம் இன்னொன்று, இன்னொரு நோய் மட்டும் கிடையாது, சண்டை போடுகிற வழக்கம். இன்றைக்கி வந்து போரிடுறாங்கல்ல ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கும் இடையில, அது அந்த போரிடுறதுக்கு காரணமே சண்டை போடுவதை ஊக்குவிக்கிற உணவு. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இருக்குல்ல, இந்த கோதுமை பூரி, அப்புறம் பிரியாணி, மாமிசம், முட்டை, இதெல்லாம் சண்டை போடணுங்கிற அந்த எண்ணத்தை தூண்டுகிற உணவு. அமைதியை விரும்பவே மாட்டாங்க. சண்டை போடணும், நான் யாருன்னு நிரூபிக்கணும். ஏன்னா உடம்புக்கு இந்த உணவுகளை சாப்பிடும்போது உங்களுக்கு உடம்புக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வந்துடும். வலிமை வந்தோடனே யார்கிட்டயே அதை போய் நிரூபிக்கணும், நான் நான் இப்போ என்னுடைய வலிமையை நான் யார்கிட்டயா போய் நிரூபிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துடும். அந்த எண்ணம் தான் வந்து இந்த சண்டை போடுறதுக்கே காரணம். நம்மளாம் இன்றைக்கி ஒரு முன்னாடி நேரடியாக சண்டை போட்டோம். போர்கள் போரிடுகிற முறையில் நேரடியாக சண்டை போட்டோம். வீட்டுக்கு ஒருத்தர் சண்டை போடுறதுக்காக வந்துடணும், நாட்டை காப்பதற்கு வீட்டுக்கு ஒருவர் புறப்பட்டு வாருங்கள், ஜெய் ஜக்கமான்னு புறப்பட்டுருவாங்க, கத்தியை கத்தியையும் ஈட்டு ஈட்டியும் தூக்கிட்டு. அப்புறம் இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஏன் போரிட மாட்டேங்கிறாங்க? இன்றைக்கி தான் நல்லா, இன்றைக்கி நம்ம போரிட இன்றைக்கும் நம்ம போரிடுகிறோம். நான் யார் தெரியுமா நிரூபிக்கிறது தான், நான் என்னுடைய வலிமை நிரூபித்து காட்டுறேன், நான் யார் நிரூபித்து காட்டுறேன் அப்படிங்கிற எண்ணம் தான் அந்த போரிடுவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்படின்னா இன்றைக்கி என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, நான் இன்ஜினியராக போகிறேன், டாக்டர் ஆகி நான் யார் நிரூபிக்கிறேன் பார், ஒரு இன்ஜினியர் ஆகி நான் யார் நிரூபிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வே இதுவும் ஒரு போர் தான், இது ஒரு யுத்தம் தான். இதனாலே அழிவு தான் வந்து சேரும். நீ இன்ஜினியர் ஆனாலும் சரி, டாக்டர் ஆனாலும் சரி, நீ வந்து இது உனக்கு அழிவு தான் உண்டு பண்ணும். இந்த உலகத்துக்கு, மக்களுக்கும், பிறருக்கும், விஞ்ஞானிக்கும், விஞ்ஞான நான் விஞ்ஞானியாகி நான் யார் நிரூபிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி நீ போகிற இந்த தசை வந்து இந்த நான் இந்த உலகத்துக்கு அழிவு தான், மற்றவங்களுக்கு அழிவு தான் உண்டு பண்ணும் அப்படிங்கிறது நம்ம கண்கூட பார்க்குற விஷயம். இந்த இயந்திர அறிவியல் உலகமே அழிவைத்தான் ஏற்படுத்துகிறது என்பதை இந்த மக்கள் யாராலையும் மறுக்கவே முடியாது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் யாரால் உருவாக்கப்பட்டது? இந்த தொழில், எந்த தொழில், ஏதாவது எல்லாம் ஏதாவது ஒரு தொழில். இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாவதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் பார்க்குறாங்க. எல்லாரும் ஒரு காரணமாக இருக்கிறார்கள். இதை உருவாக்குனது யாரோ இன்ஜினியரோ டாக்டரோ மட்டும் கிடையாது. எல்லாருமே பிளம்பர், எலக்ட்ரிஷியன், ஒரு மளிகை கடைக்காரர், எல்லாமே வந்து இந்த உலகத்தை உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கிறார்கள். கூலி தொழிலாளி, விவசாய நிலத்தில் வேலை பார்க்குற அந்த விவசாயி, எல்லாருமே இந்த அவங்க தான் இந்த உணவை உற்பத்தி பண்ணி மக்களுக்கு உற்பத்தி கொடுக்குறாங்க. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாவதற்கு இவங்க எல்லாருமே காரணமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அப்போ இவங்களோட நோக்கமும் அழிவு தான். தான் யார் நிரூபிக்கணும் இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக தான் இவங்க வந்து நான் விஞ்ஞ விஞ்ஞானியாக போகிறேன், டாக்டராக போகிறேன். ஏன்னா பணம் தான் நம்மளை யார் நிரூபிக்கிறதுக்கு, நம்ம உயிரோடையும் இருக்கணும், அதுக்காக நேருக்கு நேராக சண்டை போட்டு செத்தும் போயிடக்கூடாது, உயிரோடவும் இருக்கணும், அதே நேரத்தில் நாம் நம்மளை நிரூபிக்கவும் செய்யணும். அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, நான் விஞ்ஞானியாக போகிறேன், டாக்டராக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு மோட்டார் மெக்கானிக்கல் இன்ஜினியராக போகிறேன், நிறைய வாகனங்களை உற்பத்தி பண்ணி ரோட்டில் விட போகிறேன், நிறைய பேர் அதில் மோதி ஆக்சிடென்ட்லேயே பத்து லட்சம் பேர் வருஷத்துக்கு சாவுறாங்க அப்படின்னா, அப்போ நான் இந்த இன்ஜினியராக போகிறேன், மோட்டார் மெக்கானிக்கல் இன்ஜினியராக போகிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன படிப்புன்னு எனக்கு தெரில. அப்போ அந்த படிப்பெல்லாம் படிச்சுட்டு நான் யார் நிரூபிக்க போகிறேன்? அது மாதிரி இப்போ ம மருத்துவர்கள் பாருங்கள், நான் மருத்துவராக போகிறேன், எம்பிபிஎஸ் டாக்டராக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இந்த மாதிரி மருந்துகளை தயார் பண்ணி கோடிக்கணக்கான மருத்துவர்கள் இருக்காங்க. ஆனால் ஒரு நோயை குணப்படுத்த முடியலையா, ஒரு நோயை வந்து குணப்படுத்த முடியலையாம். இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மருத்துவர்கள் இருக்காங்க, ஆனால் அந்த நோயை குணப்படுத்த முடியல. அந்த நோய் குணமாயிடக்கூடாது, நோயை வச்சு தான் நம்ம பொழப்பு நடக்கும். அந்த நோய் குணமாயிட்டா அப்புறம் எல்லா நோயும் குணப்படுத்துறதுக்கு இங்கே மருந்துகளை கண்டுபிடிச்சிட்டா நம்ம தொடர்ந்து பொழப்பு நடத்த முடியாது, பணம் கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்க முடியாது அப்படின்னு இந்த மருத்துவ கம்பெனிகள் இருக்குல்ல, அவங்க வந்து மருந்துகளை வந்து குணப்படுத்த முடியாத ஒரு மருந்துகளை அதே நேரத்தில் அன்னன்னைக்கு ஆறுதல் கொடுக்குற தக்க கட்டுப்படுத்துகிற மருந்துகளை அவங்க தயாரிக்கிறாங்க. அதை பரிந்துரை செய்கிற மருத்துவர்களும் அவர் அவர்களுக்கும் அதே நோக்கம்தான். அப்போ மருத்துவர்களும் வந்து மருத்துவர்கள் வந்து தனியாக அவங்க சிந்திக்க முடியாது. இன்றைக்கி எம்பிபிஎஸ் படித்த படித்த மருத்துவர்கள் அவங்க அந்த நல்ல எண்ணத்தோடலாம் இருக்க முடியாது. ஏன்னா அவங்க ம அவங்க பயன்படுத்துகிற மருந்துகளே மருந்து கம்பெனிகள் உற்பத்தி பண்ணுறது தான். மருந்து கம்பெனிகளோட ஒரு பிரதிநிதியாக தான் இவங்க இருக்காங்க. மருந்து கம்பெனிகளின் மருந்துகளை கொடுக்குற ஒரு இடைத்தரகராக தான் இந்த மருத்துவர்கள் இருக்காங்க. அதனால் அவங்க தனித்து எதுவும் சிந்திக்க முடியாது. அது ஒரு நெட்வொர்க். அந்த நெட்வொர்க்குள்ளே போயிட்டு அது ஒரு வலை. அந்த வலைக்குள்ளே போனால் அந்த விதிமுறைகளுக்கு உடன்பட்டால் தான் அந்த வலைகளில் போய் உனக்கு ஒரு இணைப்பு கிடைக்கும். அப்போ தான் நீ மருத்துவராக பணி செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு மருத்துவராக அப்போ நான் யாருன்னு நிரூபிக்கிறேன் அப்படிங்கிற நோக்கத்தோட அந்த மருத்துவர்கள் போகும்போது மருத்துவராகி அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மக்களை வந்து நோயிலேருந்து குணப்படுத்துகிற வேலையெல்லாம் பண்ணல. அவங்க ஒரு வாழ்க்கை, ஒரு பணக்கார வாழ்க்கை வாழணும், அதுக்காக மருத்துவ தொழிலை தேர்ந்தெடுத்திருக்கிறார், அவ்வளோதான். வேறு ஒரு புனிதமான நோக்கெல்லாம் நோய்களை குணப்படுத்த வேண்டும் என்கிற புனித நோ புனிதமான நோக்கமெல்லாம் அவங்களுக்கு இருக்கவே இருந்தாலும் அதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த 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 எண்ணம் அவங்களுக்கு இருந்தால் கூட அதற்கு இங்கே அனுமதி கிடையாது. இப்போ எனக்கு இருக்கலாம், இப்போ எனக்கு என்ன மாதிரியான ஆள்களுக்கு இருக்கலாம், நோயை குணப்படுத்தணும். ஏன்னா நான் ஒன்றும் மருத்துவர் கிடையாது, அதை வச்சு நான் ஒன்றும் பொழப்பு நடத்த போகிறது கிடையாது. அதனால தான் இப்போ நான் சொல்லுகிற இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவர்களுக்கு எதிரானது. ஏன்னா அவங்களுடைய நோக்கங்களுக்கு எதிரானதாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஒரு விஷயத்தை. நோய்களிலிருந்து முற்றிலும் விடுபடுவதற்கு நோய்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் பல்வேறு கோணங்கள்லேருந்து நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். நோய்களுக்கு குற்றங்கள் தான் காரணம், குற்ற உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க, அப்போ தான் நோய் கட்டுப்படுத்தும். அப்போ இந்த தானிய உணவுகளை சாப்பிடாதீங்க, மாமிசம் சாப்பிடாதீங்க, மீன் முட்டை இதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் நோய்களை முற்றிலும் குணப்படுத்தி விடும். அப்போ இந்த மருத்துவ கம்பெனிகளுக்கு, மருத்துவ மாபியாவுகளுக்கு எதிராக நான் என்னுடைய கருத்தை முன்வைக்கிறேன். என்ன மாதிரி நிறைய பேர் முன் வச்சிட்ருக்காங்க. அப்போ இதுதான் வந்து இந்த இந்த நினப்பு தான் ரொம்ப தூய்மையானதே தவிர, அப்போது இந்த உலகத்தில் நான் டாக்டர் ஆக முடியும், இது எல்லாமே நான் வந்து சண்டையிடுவதற்கு எதிராக நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். சண்டையிடுகிற உணவு, சண்டையிடுவதற்கு என்ன காரணம்? நீங்கள் சாப்பிட்ற உணவு தான் காரணம். நீங்கள் சண்டை போடுறீங்களா, அழிக்கணும்னு நினைக்கிறீங்களா, பிறரை அழித்தாவது தான் வாழ்ந்து விட வேண்டும் என்று நினைக்கிற அந்த மனப்பான்மைக்கு என்ன காரணம்? உங்களை நீங்களே அழிச்சிக்கிற உணவுகளை சாப்பிட்றீங்க. அதனால தான் பிறர் அழிந்தாலும் பரவாயில்ல நான் வாழ்ந்தாகணும் அந்த எண்ணம் ஏன் வருது அப்படின்னா, உங்களை நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை அழிக்கிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்றீங்க. அதனால தான் உங்களுக்கு அப்படிப்பட்ட எண்ணம்லாம் வருது. அதனால் நம்மளை நாமே பாதுகாக்கிற உணவுகளை சாப்பிடும்போது நாம் மற்றவங்களையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதுலேருந்து தான் உருவாகும். அதனால் வந்து இப்போ நான் வந்து இந்த மாதிரி பேசுகிறேன் அப்படின்னாலே நான் அதுக்கு தகுந்த உணவுகளை சாப்பிட்டா தான் பேச முடியும். நான் வந்து இட்லி, பூரி, பொங்கல், இப்போ முட்டை பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டு மீன் மீன் க கருவாடு இதெல்லாம் சாப்பிட்டு நான் இந்த மாதிரி பேச முடியாது. ஏன்னா நான் என்னையே நான் அழிச்சிக்கிறேன் அப்படிங்கும்போது நான் மற்றவங்களுக்கு எப்படி அவங்க உடலை பாதுகாக்கிற அந்த அறிவுரை என்னால் சொல்ல முடியும் சொல்ல முடியும். அதனால் நான் வந்து உணவு கட்டுப்பாட்டில் உறுதியாக இருக்கேன். இந்த மாதிரி வீடியோ போடும்போது நான் உணவு கட்டுப்பாட்டை க ஒரு பிடிவாதமாக கடைபிடிக்கிறேன், வைராக்கியமாக கடைபிடிக்கிறேன். அப்போ தான் என்னால் இந்த மாதிரி நான் என்னுடைய பேச்சுக்கள் வந்து பிறரை பாதுகாப்பதற்கு சாதகமாக அது மாறும். பிறரை பாதுகாப்பதற்கான வழியை அது கூறும். என் வாயிலிருந்து வருகிற அந்த பேச்சு கருத்துக்கள் எல்லாமே பிறரை பாதுகாக்க அது உதவும். அப்படி இல்லாமல் நான் எல்லார் மாதிரியுமே சாப்பிட்றேன், பிரியாணி சாப்பிட்றேன், மீன், முட்டை, கருவாடு, நெய், பால், மோர், தயிர் இதெல்லாம் சாப்பிட்றேன் அப்படின்னா அப்புறம் இட்லி, பூரி, பொங்கல், அப்போ நான் வந்து என்னுடைய வாயிலிருந்து வர வார்த்தை வார்த்தைகள் வந்து பிறரை அழிப்பதற்கு தான் உதவும். நான் சொல்லுகிற கருத்துக்கள் பிறரை அழிப்பதற்கு தான் அது அது வந்து அது உதவும். அதனால் நான் எனது உணவை சரி செய்து கொள்கிறேன். எனது உணவில் நான் நேர்மையாக இருக்கிறேன். அதனால தான் என்னுடைய சிந்தனை நேர்மையாக இந்த மக்களுக்கு நான் சொல்லுகிற விஷயத்துக்கு விஷயம் இந்த மக்களை பாதுகாப்பதற்காக, என்னையும் பாதுகாப்பதற்காக அது உதவி செய்யும். நானே தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறீங்களோ எங்ககிட்ட இருந்து, அது மாதிரி என் என்கிட்ட இருந்து நானே தெரிஞ்சுக்கிறேன். நான் பேசும்போது அதுக்காக தான் நான் அப்போ பேசுகிறதுக்கு என்ன காரணம்னா, அப்போ தான் நானும் தெரிஞ்சுக்க முடியும், நீங்களும் தெரிஞ்சுக்க முடியும். என்ன மாதிரி பேசுகிற நிறைய பேர் பேசுவதற்கு அது அதான் காரணமாக இருக்கும். அதனால் வந்து அப்போ நீங்கள் சாப்பிட்ற உணவு நம்பி தான் சாப்பிட்றீங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவு ரொம்ப நம்பிக்கை வச்சு சாப்பிட்றீங்க, உங்கள் குழந்தைக்கெல்லாம் ஊட்டுறீங்க. ஆனால் அந்த உணவு உங்களுக்கு நோயை தருகிறதுனா அது எவ்வளோ பெரிய துரோகம் பாருங்கள். அதை உங்களால் அதெல்லாம் சகிச்சிக்க முடியுது? அவங்களால சகிச்சிக்க முடியல. அப்புறம் தான் நோய் வந்த பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சார் நம்பி தானடா அந்த டீ எல்லாம் குடிச்சேன், இந்த வெள்ளைச்சீனியெல்லாம் ஏன் சாப்பிட்டேன், எனக்கு பிடிச்சிருக்கு, இது எனக்கு நல்லது செய்யும்னு தான் நான் சாப்பிட்டேன், கடைசியில் என்ன நோய் நோயை வரவழைச்சிருச்சு, அதெல்லாம் எனக்கு இப்போ சுகர் வந்துச்சு, இனிமேல் நான் அந்த வெள்ளைச்சீனியை தொட மாட்டேன். அந்த கோபத்தில் அவங்க அந்த வெள்ளைச்சீனியை நீ ஒரு நம்பிக்கை துரோகி, வெள்ளைச்சீனியாகிய நீ நீ ஒரு நம்பிக்கை துரோகி, அப்போ சுகர் வந்துருச்சா நீ சோறெல்லாம் கம்மியாக தான் சாப்பிடணுன்றாங்க. ஏன்னா அதை நம்பாதீங்க, அது உங்களை ஏமாத்தும், அதுதான் உங்கள் நோய்களுக்கே காரணம் அப்படிங்கும்போது அந்த சோறை பார்க்கும்போதே அது ஒரு நம்பிக்கை துரோகியாக தான் அந்த மக்கள் பார்க்குறாங்க. இந்த கோதுமை இதெல்லாம் ஒரு நம்பிக்கை துரோகி, சரியான நம்பிக்கை துரோகிப்பா இது, இந்த பிரியாணி இதெல்லாம் நம்பிக்கை துரோகிப்பா, இதெல்லாம் சாப்பிடாதீங்கப்பா, கிரு கிருன்னு தலை சுத்தும்பா, அப்புறம் ஒரு மாத்திரை போட்டால் தான் சரியாகும், அதனால் இதெல்லாம் நம்பி சாப்பிடாதீங்க, உங்க நல்லதே செய்யாதுங்க, அது வந்து நீங்களே வந்து உங்களுக்கு கெடுதல் செஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நோய் வந்தவங்களுக்கு அந்த உணர்வு வந்துடும், நோய் வந்தவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு வந்துடும். இந்த உணவு எல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்கிற உணவுகள், இதெல்லாம் நம்பி உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க, அதுக்கு பழக்கப்படுத்தாதீங்க, அது உங்களுக்கு கடைசியில் படுகொலியில் தான் உங்களை போய் தள்ளப்போகுது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே இந்த நம்பிக்கை துரோக உணவுகள் இதெல்லாம் நீங்கள் நம்பி சாப்பிட்றீங்க, நம்பி உங்கள் குழந்தைக்கு கொடுக்குறீங்க. ஒரு ஆறு வயசு குழந்தைகள் கூட ஒரு இட்லியை வந்து இட்லியை வந்து நசுக்கி கொஞ்சம் சர்க்கரை தொட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா என்னத்தை கொடுக்குறீங்க? உங்கள் நம்பிக்கை வந்து நியாயமாக அது அதில் ஏதாவது அறிவுபூர்வமான அணுகுமுறை ஒன்றும் கிடையாது. நோயை தருகிற உணவு, அதை போய் அந்த பச்சை குழந்தைக்கு பிறந்த ஆறு மாதமே ஆனால் அந்த குழந்தைக்கு பழக்கப்படுத்துறீங்களே, பிற்காலத்தில் நோய் வருவதற்கு நீங்கள் செஞ்ச அந்த வேலை தானே, அந்த உணவு காரணம். அதை கொடுத்தீங்க பாருங்கள், அது நீங்கள் தான் காரணம். அந்த குழந்தைக்கு கொடுத்து பழக்கப்படுத்துனீங்க பாருங்கள், அதுக்கு அதுக்கு நீங்கள் தான் காரணம். அந்த உணவு காரணம் கிடையாது, நீங்கள் தான் காரணம். அந்த உணவை உற்பத்தி செஞ்சவங்களும் மனுஷங்க தான், அதை ஊட்டுனவங்களும் அதை கொடுத்தாங்க பாருங்கள், அவங்களும் மனுஷங்க தான். அப்போ நோய்கள் வருவதற்கு மனுஷங்க தான் காரணம். ஏன்னா இங்கே விஷச்செடிகள் கூட தான் இருக்குது, அரளி விதை கூட தான் இருக்குது. யாராவது அரைச்சி சாப்பிட்டா தானே அதை வந்து அது விஷமாக இருக்குது அப்படின்னா அது அதை போய் தின்னது யார் தப்பு? அது விஷமாக இருக்குன்னா அது அதோட குணம், அது அதை போய் தின்னது யார் தப்பு? அப்போ அது மாதிரி தான் இந்த உணவு என்பது விஷ உணவு, நோய்களை தருகிற உணவுகள். அதை போய் தின்னது உன் குத்தம், அதை உற்பத்தி பண்ணது உன் குத்தம். அப்படி தெரிஞ்சு நீ பண்ணல, தெரிஞ்ச பிறகும் ஏன் பண்ணுற? தெரிஞ்சு நீ பண்ணலப்பா ஒத்துக்கிறேன், நீ தெரிஞ்ச பிறகும் எதுக்கு நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஆ எவ்வளோ எவ்வளோ நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் இருக்குது. இப்போ சுகர் வந்தாச்சுன்னா சோறெல்லாம் குறைச்சிருங்க, மாற்று உணவுகளை சாப்பிடுங்க அப்படின்னா அது கெடுதல் அப்படின்னா அப்புறமே நிறுத்திருக்கணும். தெரிஞ்சு தெரிஞ்சு தான் நீ சாப்பிடல, நோய் வந்துருச்சு, தெரிஞ்ச பிறவாவது நிப்பாட்டியிருக்கலாமே. அப்படி நாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற உணவு இருக்குல்ல, நம்பிக்கை துரோக உணவுகளை நாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நமது நம்பிக்கைக்கு துரோகம் செய்கிற உணவுகளை நாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். நமது நம்பிக்கைக்கு துரோகம் செய்கிற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் உயிரை பணயமாக வச்சு ரோட்டில் போகிற ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடுறோம், செத்து போயிடுறாங்க அப்படின்னா நம்பி தானே அந்த ரோட்டில் போனாங்க. ஆ அப்படி இருக்கும்போது செத்து போ என்ன நான் நான் ஏன் செத்து போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அந்த இறந்தவர்களுடைய குரல்கள் உங்கள் காதுகளில் ஒலிக்கவில்லையா? இந்த இயந்திர இந்த இயந்திர அறிவியல் உலகம் நமக்கு நல்லது செய்யணும்னு நினச்சோம். எல்லாத்துலேருந்து நமக்கு விடுதலை தரும்னு நினச்சோம். பெண்களுக்கெல்லாம் விடுதலை கொடுக்கும், நோய்கள்லேருந்து விடுதலை கொடுக்கும், எல்லோரும் படித்து முடித்து எல்லா நோயையும் குணப்படுத்திடுவாங்கன்னு அப்படின்னு நம்பி போ நம்பி நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்தோம். ஆனாலும் இந்த உலகம் நம்மளை வந்து நமக்கு துரோகம் செய்து விட்டது. நாம் நம்பிய நம்பிக்கைக்கு இந்த உலகம் துரோகம் செய்து விட்டது அப்படின்னு தான் நம்ம இதை வந்து சொல்லணும். இது ஒரு நம்பிக்கை துரோக உலகம் அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லணும். இதுலேருந்து என்ன க என்ன அடிப்படைனா, பிறரை நம்பக்கூடாது. இது பிறரை நம்புகிற ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு எதிரான பிறர் மீது நம்பிக்கைக்கு வைக்கிற ஒரு வாழ்க்கை முறை தான் இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறை. உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு மருத்துவரை நம்பணும். உங்கள் வீடு நல்ல உங்கள் வீட்டை கட்டணும்னா ஒரு இன்ஜினியரை, கொத்தனார், சித்தாளாக நம்பணும். அது மாதிரி உங்களுக்கு தேவையான ஆடையே ஒரு நெசவாளியை நம்பணும். உங்களுக்கு தேவையான உணவுக்காக நீங்கள் ஒரு ஒரு விவசாயியை நம் விவசாயிகளை நம்ப வேண்டும். இப்படி நம்ம பிறரை நம்புகிற ஒரு வாழ்க்கை முறை தான் தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை முறை. அப்படி இருக்கும்போது இந்த உலகம் நமக்கு நல்லதாக செய்து எல்லா வகையிலுமே இந்த உலகம் நம்மளை வந்து வச்சு செஞ்சிகிட்டு இருக்குது. அப்படி தானே? இந்த உலகம் வந்து நம்மளுக்கு வந்து தீயதை தான் நம்மளை அழித்து கொண்டிருக்கிறது. பல்வேறு குணங்களில் நம்மை அழித்து கொள்வதற்கு இந்த உலகம் ஒரு காரணமாக இருக்கிறது. அப்படிங்கும்போது அப்படின்னா அப்போ இந்த உலகங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, பிறரை நம்பணும். நாம் பிறரை நம்புகிற ஒரு வாழ்க்கை. நம்முடைய உணவுக்காக நம்ம விவசாயியை நம்புகிறோம், நம்முடைய ஆடைகளுக்காக நெசவாளி நெசவாளியை நம்புகிறோம், நம்முடைய ம உடல் ஆரோக்கியத்துக்காக மருத்துவரை நம்புகிறோம், நோய்களிலிருந்து குணப்படுத்துவதற்காக, நம்முடைய வீட்டை கட்டுவதற்காக கொத்தனார், சித்தாள், இன்ஜினியரை நம்புகிறோம், நம்முடைய வீட்டில் உள்ள ஃபர்னிச்சர் இது எல்லாத்துக்கும் எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிஷியனை, பிளம்பரை, இப்படி பிறர் மீது நம்பிக்கை வைத்து நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம் பார்த்தீங்களா? அது அந்த பிறர் மீது நம்பிக்கை வச்சா என்ன ஆகும்? இந்த மாதிரி தான் அழிவு வந்து சேரும். பிறர் மீது நம்பிக்கை வச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் நோய்கள் வரும். அதனால் உங்களை நீங்கள் நம்புங்க. உங்கள் அனை உங்களுடைய அனைத்து தேவைகளுக்காகவும் நீங்கள் உங்களை மட்டுமே நம்புங்க. அந்த தற்சார்பு வாழ்க்கை முறை தான் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அங்கே வந்து த நீங்கள் வந்து உங்களுடைய அனைத்து தேவைகளுக்காகவும் யாரையும் நம்ப முடியாது. அங்கே பணம் என்னும் நடைமுறையே கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுடைய ஆடைகள், அதற்காக நீங்கள் தான் உங்களுடைய ஆடைகளை தயாரிக்க வேண்டும். உங்களுடைய உணவுகளை நீங்கள் தான் உற்பத்தி செய்ய வேண்டும். உங்களுக்கு தேவையான மருத்துவத்தை நீங்கள் தான் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய குடிசையை நீங்கள் தான் கட்டிக்கொள்ள வேண்டும். இப்படி ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறை இருக்குல்ல. நமக்கு யாருன்னே தெரியாதவங்கள நம்பக்கூடாது. அதாவது உன்னுடைய குடிசை கட்டுறதுக்காக நீ மட்டுமே கட்ட மாட்ட. ஓ உன்னுடைய வீட்டில் உள்ள உன்னுடைய கணவனோ மனைவியோ மகனோ பேரனோ தாத்தாவோ பாட்டனோ யாரோ பாட்டியோ கூட உதவி செய்வாங்க. அப்போ உனக்கு தெரிஞ்சவங்கள நீ நம்பு. இதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. தற்சார்பு வாழ்க்கை முறைன்னா என்னென்னா, உனக்கு தெரிஞ்சவங்கள நீ நம்பு, உனக்கு தெரியாதவங்கள நம்பாத. நீ உடுத்துறிய ஆடை அதை எந்த நெசவாளி செய்தார், நெசவு செய்தார்னு உனக்கு தெரியுமா? நீ உண்ணுகிறாயே உணவு, அதை யார் உற்பத்தி செஞ்சா, அந்த விவசாயி யாருன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. அப்படின்னா யாருன்னே தெரியாதவங்கள நீ நம்பின பற்றியா? அதுக்கு தான் நீ வந்து ஒரு பேருந்தில் நீ பயணிக்கிற, இங்கேருந்து சென்னைக்கு போகிற அல்லது கல்கத்தாவுக்கு போகிற விமானத்தில் அப்படின்னா அதை ஓட்டுறாரு பாரு, அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா? யாருன்னே தெரியாத ஒருத்தரை நம்புற பற்றியா?
அந்த அதுதான் பிறர் சார்பு வாழ்க்கை முறை. அதை நீ நம்பாத. அதனால் நீ வந்து உனது ம இப்போ ஒரு மருத்துவமாக உனக்கு எல்லாமே தெரியணுங்கிற அவசியம் இல்லை. உனது பாட்டிகிட்ட போய் கேட்ப, பாட்டி என் உடம்புக்கு இந்த மாதிரியா இருக்குது, என்னம்மா என்ன பாட்டி செய்யலாம்? அவன் தாத்தா தாத்தாட்ட போய் கேளு, பாட்டிகிட்ட கேளு, அம்மாட்ட கேளு, நாலு பேர்கிட்ட கேளு, நாலு பேர் என்ன என்ன சொல்கிறாங்களோ அதை நீ பின்பற்று. அப்போ ஒன்றை நீ ஒன்று உனக்கு தெரிஞ்சவங்கள நம்பு. அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. உனக்கு தெரியாதவங்கள நீ நம்பாத. இதுதான் வந்து இப்போ அந்த அந்த நம்பிக்கைக்கு கிடைச்ச அடிதான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை என்பது. உனக்கு தெரியாதவங்களை நீ நம்புனால நம்புனனால உனக்கு கிடைச்ச அடிதான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறையில் நாம் சந்திக்கிற அழிவுகள், ஆபத்துகள் எல்லாமே. அதனால் உனக்கு தெரிஞ்சவங்கள நீ நம்பு, தெரியாதவங்கள நம்பாத. இது தெரிஞ்சவங்கள நம்புறது. ஏன்னா பிறருடைய உதவி இல்லாமல் நம்முடைய அனைத்து தேவைகளையும் நம்ம உற்பத்தி செய்ய முடியாது. ஒரு ஆடைகளை உற்பத்தி பண்ணணும், நமக்கு தேவையான ஆடைகளை நாம தான் உற்பத்தி பண்ணணும். எங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அப்படிங்கும்போது உனக்கு தேவையான ஆடைகளை நீ தயாரிப்பதற்கு கொஞ்சம் நீ ஒரு ஆடைகளை தயாரிப்பதற்கு ஒரு கூட்டாக கூட முயற்சி செய்யலாம். ஒரு குடும்பமாக கூட போய் வா, நமக்கு தேவையான ஆடைகளை நம்ம வந்து அதற்கான மூலப்பொருட்களை தாவர பொருட்களிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம், வா போகலாம் அப்படின்னு வாங்க போகலாம் அப்படின்னு ஒரு குடும்பமாக கூட தேடலாம். தேடி அவங்கவுங்களுக்கு ஆடைகளை நெய்து கொண்டு அவங்கவுங்களுக்கான ஆடையை நீ தைத்து கொள்ளலாம். தைத்து கொள்ளலாம்னா அங்கே ஒன்றும் மிஷின் இருக்க போகிறதில்ல. ஏதாவது இயற்கையிலேருந்து கிடைக்கக்கூடிய நார் இதெல்லாம் வச்சுக்கிட்டு பஞ்சு கிஞ்சி அதெல்லாம் ஒட்டி ஒரு ஆடையை நீ தயார் செஞ்சுக்கலாம். தயார் செஞ்சுக்கிட்டலாம். அப்படிங்கும்போது உனக்கு நீ மட்டுமே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு உன்னுடைய குடும்பத்தினர் உதவி செய்வாங்க, உன் நண்பர்கள் உதவி செய்வாங்க, உனக்கு தெரிஞ்சவங்க உதவி செய்வாங்க. தெரிஞ்சவங்ககிட்டேருந்து உதவி வாங்குவே தவிர தெரியாதவங்ககிட்ட போயிட்டு நீ உதவி கேட்ட பற்றியா, அதுதான் நீ கட்டுப்பாட்டை மீறிய செயல். அதுதான் பிறர் சார்பு வாழ்க்கை முறை. தெரியாதவங்க உதவி மூலமாக நீ வாழ்கிற பற்றியா, நீ இன்றைக்கி ஆப்பிள் பழத்தை சாப்பிட்ற, காஷ்மீரில் யாரோ உற்பத்தி பண்ண ஆப்பிள் பழத்தை நீ சாப்பிட்டுட்டு இருக்க. நீ உற்பத்தி பண்ண மாம்பழத்தை சவுதி அரேபியாவுக்கு ஏற்றுமதி பண்ண, நீ உற்பத்தி பண்ண அரிசியெல்லாம் அரபு கண்ட்ரியில் போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே நீ பிறருக்காக வேலை செஞ்ச, யாருன்னே தெரியாதவங்களுக்கு நீ வேலை செஞ்ச பற்றியா, யாருன்னே தெரியாதவங்களோட உழைப்பை நீ ப உழைப்பு மூலமாக நீ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடலாம்னு நினச்ச பற்றியா, அந்த நினப்பு கிடைச்ச அடி தான் இந்த நோய்கள், விபத்துகள். அந்த மாதிரி மற்றவங்கள நம்பாத, உனக்கு தெரியாதவங்கள நீ நம்பாத, உனக்கு தெரிஞ்சவங்கள நம்பு. உனக்கு ஒன்று உன் வீட்டில் உள்ளவங்கள நம்பு. பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு உதவியாக இருக்க மாட்டாங்க, குடும்பத்தோட நேரம் செலவழிக்க மாட்டாங்க. ஆனால் வந்து இந்த உலகத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. பணத்தை சம்பாதிக்கிறங்கிற பேரில் இந்த உலகத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு இப்போ ஒரு பெரிய கோடீஸ்வரர் இருக்கணும், அவர் குடும்பத்தோட நேரம் செலவழிக்க மாட்டார். ஆனால் வந்து இந்த உலகத்துக்காக அவருக்கு உலகத்தில் உள்ள மக்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணி கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக அவர் எப்போவுமே குடும்பத்தோட நேரம் செலவழிக்க மாட்டார். அவர் தொழிலில் தான் நேரம் செலவழிப்பார். அப்போது மற்றவங்களுக்கு தான் நீ முக்கியத்துவம் கொடுக்குற, யாருன்னே தெரியாதவங்களுக்காக உனக்கு முக்கியத்துவம் கொடுக்குற. ஆனால் உனக்கு தெரிஞ்ச உன் குடும்பத்தினருக்காக நீ நேரம் செலவழிக்கிறியா? செலவழிக்கிறது இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? தெரிஞ்சவங்களை அவமதிக்கிறோம், தெரியாதவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறது.
வீட்டில் உள்ளவங்கள, வீட்டில் குடும்பத்தினரை வந்து அவங்கள அலட்சியப்படுத்திட்டு தெரியாதவங்களுக்கு சேவை செய்கிறது. ஏன்னா தொழிலுங்கிற ஒரு ஒருத்தர் கோடீஸ்வரராக இருக்கிறாருன்னா அவர் இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு தேவையை பூர்த்தி பண்ணிக்கிட்டு அதன் மூலமாக அவர் நிறைய பணம் சம்பாதிக்கிறார். அப்போது தெரியாதவங்களுக்கு சேவை செய்வதற்காக நீ பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நிறைய நேரம் செலவழிக்கிற. ஆனால் உன் குடும்பத்துக்காக நீ எவ்வளோ நேரம் செலவழிக்கிற? உன் நண்பரை பார்க்கணும், பார்த்து பேசணுங்கிற ஆசை உனக்கு இருக்குதா? உன் உறவினர்களை பார்த்து பேசணுங்கிற ஆசை உனக்கு இருக்கா? உன் குடும்பத்தினரோட உன்னுடைய அந்த குட்டி அந்த குழந்தையோட நீ எவ்வளோ நேரம் நேரத்தை செலவழிக்கிற? அப்படி இல்லைல்ல. அப்போ வந்து அதனால உனக்கு எனக்கு என்ன பணம் வரப்போகுது, என் குடும்பத்தோட நேரம் செலவழிச்சா எனக்கு பணம் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு எது பணத்தை தருகிறதோ அதுக்கு அதனால தான் நீ வந்து மற்றவங்களுக்காக, எதனால் நீ மற்றவங்களுக்காக சேவை செய்கிற? பிறருக்காக, உனக்கு தெரியாதவங்களுக்காக நீ சேவை செய்து சேவை செய்வதற்கு ஆர்வமாக இருக்குன்னா அங்கே தான் உனக்கு பணம் கிடைக்குது. என் குடும்பத்துக்காக நேரம் நேரம் செலவழிச்சா எனக்கு பணம் வந்து கிடச்சிருமா, அதனால தான் எனக்கு தெரியாதவங்களுக்காக நான் சேவை செய்கிறேன், அதன் மூலம் தான் எனக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை சம்பாதிப்பதற்காக தான் அந்த பிறர் மீது உள்ள அந்த அக்கறை, இவ்வளோ அற ஒரு பரிவு, மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற அந்த எண்ணம் எல்லாமே அந்த பணத்தை சம்பாதிக்கணுங்கிற அந்த ஆசை தான். மற்றபடி பெருசாக புனிதமான எண்ணம்லாம் ஒரு ஒன்றும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அதனால் இந்த அதனால் இந்த பணம் இருக்கிற வரைக்கும் நீ வந்து இந்த மாதிரி தான் இருப்பாங்க மனுஷங்க. வந்து அந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. தெரிஞ்சவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா நான் பணம் கிடச்சிருமா, தெரிஞ்சவங்க என் குடும்பத்தினருக்காக நான் நிறைய நேரம் செலவழிக்கிறேன், தினமும் ஒரு அஞ்சு மணி நேரம் செலவழிக்கிறேன் அப்படின்னா எனக்கு தேவையான பணம் எனக்கு கிடச்சிருமா, அப்போ என் குடும்பத்தினரே என்னால் பார்த்துக்க முடியாது. அதனால தான் எப்போவும் நான் தொழில் தொழில்னு போய் பணம் பணம்னு போயிட்டு நான் எனக்கு தெரியாத அவங்களுக்காக நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ தெரியாத மக்களுக்கு மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக நான் கஷ்டப்படுறேன், அதனால் எனக்கு பணம் கிடைக்கும், அதனால் என் குடும்பத்தை பார்த்துக்க முடியுது. அதனால் வெறும் பணத்தை மட்டுமே என் குடும்பத்துக்கு கொடுத்தா மட்டும் போதும், நான் அவங்க கூட அருகில் உட்கார்ந்து பேசணும், அன்பு செலுத்தணுங்கிற அவசியம் இல்லை. இன்றைக்கி பணம் தான் அன்பாக இருக்கிறது. அந்த எனது குடும்பத்திற்கு நான் செலுத்தக்கூடிய அன்பு, நான் கொடுக்கக்கூடிய அந்த பணம் தான் எனது குடும்பத்திற்கு நான் கொடுக்கக்கூடிய அன்பாக இருக்கிறது. நான் செலவு செலவழிக்கக்கூடிய நேரம் இருக்குல்ல, அந்த அது வந்து அன்பாக அன்பாக இல்லாமல் நான் கொடுக்கக்கூடிய பணம் தான் நான் எனது குடும்பத்திற்காக தான் நான் இவ்வளோ நேரத்தை தொழிலில் செலவழிக்கிறேன் அப்படின்னு ஒரு காரணத்தை நம்ம சொல்லிக்கிறோம். அதனால் நேரடியாக நீ உன் குடும்பத்துக்காக உட்கார்ந்து அவங்ககிட்ட பேசணும், அதுதான் அன்பு. ஒரு அன்பு, தூய்மையான அன்புங்கிற என்ன தெரியுமா? உட்காந்து பேசு, உன் குடும்பத்தோடு உட்காந்து பேசு, உன் உன் வீட்டுக்காரரோட உட்காந்து பேசு, உன் மனைவியோட உட்காந்து பேசு, அதுதான் உண்மையான அன்பு. நேரடியாக பேசணும். ஃபோனில் பேசுகிறது கூட ஒரு அன்பு தான். ஃபோனில் பேசுகிறதுக்காக கூட நேரத்தை செலவழிக்கிறோம். அதை விட அதிகமான அன்பு நேரில் உட்காந்து பக்கத்துலேயே உட்காந்து அந்த தூய்மையான அன்புக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாய்ப்பில்லை. ரொம்ப நேரம் உட்காந்து பேசினா பணத்தை யார் சம்பாதிக்கிறது? அதனால் வந்து அந்த தூய்மையான அன்புக்கு அனுமதி இல்லாத ஒரு வாழ்க்கை முறையை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறை. அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது உனக்கு தெரிஞ்சவங்களோட நீ நேரம் செலவழிக்கிற, அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. உன் நேரடி அந்த தூய்மையான அன்பு தான் தற்சார்பு வாழ்க்கை முறையோட ஆதாரமாக, வாழ்வதற்கு வாழ்வதற்கான ஆதாரமாக, காரணமாக அது இருக்கிறது. உட்காந்து நீ உனக்கு தெரிஞ்சவங்களுக்காக உட்காந்து அவங்கக்கிட்ட பேசணும், நீ பேசணும், அவங்க பேசுகிறத கேட்கணும், அதுதான் தூய்மையான அன்பு. மற்றபடி நான் பணத்தை சம்பாதி அவங்களுக்கு தேவையான பணத்தெல்லாம் நான் சம்பாதிச்சு கொடுத்துட்டேன், ஆனால் இருபத்தஞ்சி வருஷமாக நான் வெளிநாட்டில் தான் இருந்தேன், என் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருபத்தஞ்சி வருஷமாக நான் வெளிநாட்டில் தான் இருந்தேன், அந்த குடும்பத்துக்கு தேவையான பணத்தை நான் கொடுத்தேன், அதுதான் என் குடும்பத்துக்கு நான் செய்கிற அன்பு அப்படின்னு நீ நினச்சேன்னா அது அன்பு அல்ல, உன்னுடைய ஏமாளித்தனத்தை தான் அது காட்டுகிறது. அதனால் உட்காந்து பேசணும், அப்போ தான் வந்து உட்காந்து அவங்க பேசுகிறத கேட்கணும், அதுதான் உண்மையான அன்பு.